தடுமாறாரா? வண்டியில் கேட்டு அருள் வண்டியில் கேட்டு.
ரெண்டாவது ரெட்டில் மட்டும் தான் சத்தம் பண்ணும்.
ஆமாம், அதான் போடு. இது ஒன்று கொஞ்சம் வெயிட் போட பெரிய மாட்டேங்குது ஒன்று கிடையாதுன்னா அதெல்லாம் இருக்கும்.
ஆ
கால் போடு வேணாதா? எல்லாம் சிங்கிளாக போடுங்க.
சரி, சிங்கிள் கூட தானே
அப்போ சாக்கில் போடுங்க.
இது போதும்.
இது இல்லை, சாக்கில் ரெண்டு போட்டு சாக்கில் இல்லை. இது ரெண்டு, இது ரெண்டு போடு. அந்த தண்ணி போடு, மாதிரி தண்ணி போடு.
இது கண்டினியூ பண்ணலாம். இருக்கு
நீ போய் பிடிங்கண்ணே.
அதான் கைடு
என்ன வச்சுருக்காவில்ல
டோர்
டோர் என்ன?
டோர்
அவர் போட்டு
அது போட்டுக்கோம்டா.
மாடு பிடிச்சா.
நான் வரேன், நீ நின்னுக்க நின்னுக்க.
தட்டி அவுத்துருதுல.
ஆமாம், அதான் சைஸுக்கு போடு.
உடச்சிரும். கட்டி அவுத்துரும்.
நீ போன் பேசு, கைத்து மட்டும் போடு.
இல்லை இப்படி இருக்கட்டும். இல்லை
நான் வரணும் வரணுங்களா?
பிடிக்கா அவனையும் கட்டி விட்டு இழுத்து அருண்
ம் யாரு அப்படியா சொல்லு.
அவன் ஆளை பார்த்தாலே பறந்து போயிட்டானே. ராஜ் வா சைஸு வா கண்ணா ஓடியா. இதான் எனக்கு தான் இதானே எங்க நீ?
இதுல இது இல்லை.
ஆனால் தலை தாத்து நிற்கிறோம்.
ஒரு விரி கொம்பு.
இந்த தலை தாத்து நிற்கிறதானே வேற அதான்
ஆ அது இல்லை. அதான் அதான் கொம்புல விழுந்துட்டு அண்ணா தூக்கி போட்டு நெரிச்சிடாம.
எப்படி ரெண்டு தேவை.
எங்க நிக்கல தாத்தா? தாத்தா நீ இதுல நிக்கல, நான் அதுல நிக்கேன்.
ஆமா, அங்க
மாத்தி மாத்தி. ஆ நீ இதுல நிக்கல, நான் அதுல நிக்கேன்.
ஐ இடம் சின்ன இடம். கொம்புல ஒத்த கொம்புல அடக்கு.
ரொம்ப தூரம்
அதுல
எல்லாம் வார வார.
வெளியே
முதல் நாள் கல்யாணத்தை பாட்டு நின்றுக்கும்.
நின்று கலைக்காத கலையாதவா
நான் இப்படி நிற்கும் ஆளை வர கண்டி இல்லை, நான் சொல்லிட்டு நின்றுட்டேன்.
கலக்கல கலக்கல.
கலையாதவா.
அதான் மாதிரி மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
காலு. ஆ சூப்பர்.
குளு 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 போதும் எடு.
அது காலில் போட்டுங்க. இல்லை கட்டி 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 அதை தட்டி அவருங்க அவுத்த முடியாதா? கண்ணை போடுங்க வண்டிக்கு. சைஸ் வண்டி வண்டிக்கு போங்க.
இழு இழு கிட்ட இழு.
காலில் போடுங்க.
வாரப்பா வர்றேன் கொஞ்சம் போடு.
இந்தா
இன்னொன்னு பைய பைய ரொம்ப நெருக்காத பைய பையா.
இதோ விட்டேன்.
ம் பத்தாதியா கயிறு மேலே சாடிடும்.
ஏய் இழுங்க இழுங்க கண்ணா
ஆ
இழுங்க பிள்ளை இழுங்க. அப்படி மாட்டு துள்ளி வண்டி ஏற மாதிரி போட்டுருங்க.
ஆ ஆமா அப்படி வேற கழட்டி விட்டுறாது.
கட்டி கட்டுங்க பெரிய ஆளு. கட்டிங்க போட்டு விடு. ஆ
வந்துட்டா
சரி
கேஜி கேஜி கேஜி
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஆ ஐயோ அதையும் கொம்பை போட்டுருக்காங்க அவர்களே.
வர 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 அப்போ அப்போ
கொம்பளே போடு, காலைல போட்டு கொம்பளே போட்டுருங்க. சின்ன விடு தெற்கு சின்ன தெற்கு.
இந்தா இந்தா வர வர கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறு.
மாடு நல்ல லட்சுமி தான். ஆ வே வே வை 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 கையில் பிடிக்க என்ன
லைட்டாக மேலே மேலே அடிச்சு.
கேட்டு கேட்டு கேட்டு.
ஏன்னா அப்படியே அந்த பக்கம் போட்டு அப்படி சொல்லி ஏற்ற நம்ம ரொம்ப லாஸ் லேசுலாம் தெற்கு கிரியில் போடு.
ஆமாம் போட்டு ரொம்ப இழுக்காத ரொம்ப இழுக்காத. வா
ரெண்டு ரெண்டு
கிரில்ல போட்டுக்க. இது அப்படியே அவ்வளோ கலர் இருக்குது.
ம் இது
இது நம்ம மாடு நம்ம
போடு கழுத்தை போடு கழுத்தை போடு கழுத்தை போடு.
கெட்ட முடியாதியா?
ஆமாம்
இது நான் காலத்துக்கு வச்சு பார்த்தேன்.
அதில் அந்த காலத்துக்கு என்னப்பா வர அந்த கைத்தை போடு இந்த கட்ட கைத்தை போடு அந்த கம்பல் கம்பண்டா
அது ரொம்ப கட்டில பண்ண படிக்க
வயிற்றுல போடாத சென மாடல
அப்படியா?
ஆடுங்க.
வேறு
இந்த இன்னொரு சுத்து போடு இன்னும் போடு.
கண்ணி வச்சிருக்கேன் ரேட்டு.
கண்ணி வேண்டாம் இன்னொரு சுத்து போடு.
சொல்கிறேன் கேட்டமா?
சொட்டாங்க நீ போடு இன்னொரு சுத்து போடு.
அரே நாடா கைத்தா விட்ட நீ.
கம்பல் கம்பல்
அந்த கைத்தை விடக்கூடாது.
தூக்கி மேலே தூக்கி முட்டி மேலே தூக்கி முட்டி மேலே தூக்கி மாட்டில் கம்ப போடாம
சரி வாரம்
சொல்கிற வேணுமே.
அப்படியே சொட்டா உள்ளோடி போட்டு இழுத்துருக்கணும். சொட்டாடா ஐயா, சொட்டா ஐயா உள்ள உள்ளோடி போட்டு இழுத்து சொன்னேன்.
வேற அங்கேயா?
இந்த கைத்தை எப்படி உள்ள ஓடி போடு. ம்
ம் பையன்
ம் அதை கிளத்தல் கிளத்தல் மொழி கிளத்தல் மொழி கிளத்தல் மொழிக்கு கிளத்தல்
ம்
இழுத்து கிளத்தல் இழுத்து கிளத்தல்
நாலு
அண்ணா கொண்டாங்கண்ணே.
ஏன் அந்த ரெண்டு வேண்டியதுதானே. ஆமா, இதுக்கு தக்கன மூணு மாடு நிற்குமா? ரெண்டு மாடு.
வீட்டில் எப்போ முழும்புறதுக்கு
அது இதான் பெருசு. அது
கயிறு எடுங்க. உருவான் சொட்டாச்சு.
கட்டிடுவோம் அப்படி ரெண்டு மாடு கிடக்கல.
வேணாம் வேணாம் இருங்கண்ணே.
குறுக்கு ஒன்று உள்ள போட்டு
குண்டக்க மட்டக்க விழுந்துடும். வேண்டாம். ஒரு மாட்டுக்கு மேலே மாட்டு தலை மடங்கிப்போம்.
என்ன பண்றா?
எடு இன்னொரு சுத்தி சுத்து இன்னொரு சுத்தி சுத்து.
அது சுத்தாண்டா இப்படி கண்ணி வச்சு உருவிடலாம். இருங்க. அவ்வளோதானே.
ம்
முடியுதா முடியுதாங்க?
அது என்னப்பா
பையா
ஹலோ.
நீ சொல்ல மாதிரி தான் நடக்கும்.
ஆ
குறுக்கு வந்துட்டேன்.
நான் போட்டு தரேன் கயிறு வேணா போட்டு தரேன். இன்னொரு கயிறு எடு.
எடு, கை கை விட்டு எடு. கம்பட்டு கம்பட்டு அருண்.
கம்பெடுத்து விட்ரி. ஏ சங்கரா, இல்லை அந்த கைத்தை தூர எடு. ஏய்
இந்த வந்து ஒரு பார்க்க ஒரு மட்டும் பார்க்க வரேன் கொஞ்சம் பாருங்க. இதில் முடியலன்னா ரெண்டு மட்டும் தான்.
நீ பிடிச்சிக்கோங்க ஒரு நீ நீ அங்கே பிடிச்சிக்கோங்க. அப்போ நீ சொல்லிட்டு நீ பிடிச்சிங்கன்னா அது பேக்கமாக ஓடிடும்.
இருக்க
ஆ
அது எங்க வரும்? அவ்வளோதானே.
ஆ மடக்கு, தலையை மடக்கு, தலையை மடக்கு, போ போ.
ஏ கால் விட்டு தலைவனுக்கு வாழ விட்டு
நீ தலையை மடக்கு போ. மேலே யார் ஒருத்தன் தலையை மடக்கு.
வாழை வெளியே பண்ணி
ம்
விட்டஞ்சிரும்.
வாழை விட்டு கிழங்கு வாங்க தான்.
ஒன்று இடு.
ஆ நிக்கட்டு. ஆ
நம்மள இந்த கிழக்கு கட்டி போட்டுவா.
எது
இன்னொரு கொம்பு செஞ்சது பாரு.
அது வழி வேண்டாம்.
அவன் கெட்டி தூக்கிறோம்.
தூக்கிலாம் கலக்கி நாளைக்கு. சரி சார், தாத்தா கூட போ, கைத்தை பிடி தாத்தா போய் கண்ணா
என்ன நீ
இந்த கயிறு
இவங்களுக்கு வாசங்க
பயப்படலை செய்தான் சேச்சி.
இந்த பொறுத்த இன்னும் இது உண்டுல்ல.
மலை மாட்டு பயப்படலாமா?
இது இந்த சார்ஜ் உண்டு.
ஒரு நல்லதை பார்த்து போடுங்க.
அந்த கடையில் கட்ட கிடையாது.
பாரு பாரு பாரு
நின்று வாரேன் வாரேன், கொஞ்சம் பொறு வாரேன். ஏய் எதெல்லாம் அப்படியே மூணாச்சு அப்ப இன்னும் ஒன்று வந்து பெருசு.
அது அது ஒரு மாடை கூட காமிச்சுங்களா? மாடை கிடையாது, மாடை கிடையாது.
வரி வரியில இருக்கும்.
இல்லைக்கு இந்த வெள்ள இந்த வெள்ளை உண்டுல்ல, இந்த வெள்ளை உண்டுல்ல,
சைஸ் அந்த கம்பெட்டா
இது உண்டு.
ரெண்டும் ஜோடியாக தான்.
ரெண்டு ஜோடியா தான் நிக்க. அதான் கேட்டேன்.
இந்த ஜாம்பூரா
கரே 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 கரே
போருங்க. அந்த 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 மாட்டேன் மாட்டேன்.
வாழ்து ஜிம்முங்கடி
ஆ ஆ எதாச்சுங்க
ஆ
கம்மனா இருக்கு ஒரு
கம்பு கயிறு வச்சுருங்க.
அடங்க, கதவை அடங்க.
தட்டி சாதி தட்டி சாதிருங்க, மாடு வெளியே வச்சிட்டோம்.
பைய பைய பைய
நின்னுக்க நின்னுக்க, காலில் போட கல்ல போட்டுக்கணும். நின்னுக்க வாரேன்.
ஓட்டது காலில்
ஆ
தலையில போடு, தலையில போடுங்க.
சைஸ் பிடி சைஸு என்ன கூட வழக்கம் வைக்க என்ன குறையா இல்லைங்க.
தள்ளுங்க, விடுங்க.
நீ சொன்னா
கொஞ்சம் பொறு வாரேன்.
ஏய் இருங்க, கொம்பளை போட்டுட்டு.
மாடு இந்த மாடு
வாரேன் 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 வாரேன், கொஞ்சம் நிக்க.
ஆ ஆ
வாசல்லாம் கிடையாது.
ஆ
நின்னுக்க நின்னுக்க வாரேன்.
ஆ
பையன் பையன் இவன் அந்த வீட்டில்
இழு இழு பாட்டு இழு இழு.
கேட்டி இல்லைங்க ரெண்டு பேரும் கல்ல விட கல்ல விட கை
தலை முன்ன போட்டுமா?
வரட்டு வரட்டு இழு சைஸு இழுத்து இழுத்து வெளியே
இல்லை கட்டி தூக்கி மேலே போட்டுருவோம்.
இழு இழு பாட்டு மேலு.
தலைமுறை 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 சைஸ் தலைமுறை என்ன வளர்த்து விடி வளர்த்து விடி.
கால் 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 பேரு.
நான் பார்த்து நீ வாழை கொடு கால் வாழை கொட்டுறேன் வாழை கொடு அவ்வளோதானே.
இழு ஒழுங்கா இழு.
கொரல
இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பிடி.
இங்கே வந்து கைது.
இங்க தலை இந்த பக்கம் முட்டு இங்க போடு. இங்க இந்த பக்கம் உனக்கு பலமா இருக்கும்.
வாரேன்.
அப்படியே தூக்கிடலாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏ சனமாடு
அடா
என்ன பண்ண
மாடு
மாடு காய்க்கல பார்த்துக்கலாம்.
தேவனுடைய செய்தியை நம் நம்மோடு கூட பகிர்ந்து
தன்மாட்டு
ஆண்டவரிலே ஜெபம் செய்வதற்காக வந்திருக்கின்ற அருமையான சகோதரர் கடந்த மாதத்திலும்
மாடு கொஞ்சம் முன்ன போ.
இதுல ஒரு கண்டி போடுங்க.
ஆலயத்திற்கு வந்திருக்கிறார்கள்.
இல்லையா?
அவருடைய அன்பின் அழைப்பை ஏற்று இந்த நாளிலும் அவர்கள் வந்திருக்கின்றார்கள்.
போடு போடு. எடு எடு எடு. காய்த்தரேன் காய்த்தரேன் காய்த்தரேன்.
அருமையான சகோதரர் சுரேஷ் அவர்களை திருச்சபை சார்பாக அன்போடு கூட வருக
அது உப்புல எடுத்து வந்தேன்.
கண்ணை மலை மாட்டில் புகுந்து விளையாட ஆரம்பிச்சுட்டானப்பா.
வரவேற்கின்றேன். தேவன் தாமே அவரையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.
நின்று உரிடாம உரிடாம கொஞ்சம் இரு கொஞ்சம் இரு கொஞ்சம் இரு.
இந்த நாளிலும் வந்திருக்கின்ற திருச்சபை மக்களை அன்போடு கூட வரவேற்கிறேன்.
ஆ சரி போடு. ஆ வச்சுட்டு போ. இழுத்து
அண்ணா சுட்டு தின்னுபிடாம போல இருக்க கண்ணே.
தேவனுடைய
ஏந்திட்டு பையா பையா பையா.
ஏ கண்ணை சுட்டு தின்னுபிடாமனே,
காத்திருப்போம்.
கண்ணி காலு
மாட்டை பிடிங்க.
நின்னுங்க வாரம் வாரம் வாரம்.
ஏதி
செய்வோம்.
ஒத்தல தூக்கி போட்டுட்டான்.
ஒவ்வொரு காரியங்களும் வாய்க்க பண்ணுவார்.
ஆ மறுபடியும்
இந்த நாளிலும் மத்தியான
காலு போடணுமா?
நின்னுங்க, கை கயிறு விழுந்துரும்.
வேளையிலே நமக்கு மதிய உணவு வழங்குகிற
போட்டா கைத்த போடு, பொறுத்த போடு.
என்ன
பெர்னோசா அவருடைய குடும்பத்தினருக்கும் நன்றியையும் வாழ்த்துதலும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அது கட்டி வேண்டாம், அப்புறம் வரேன்.
இப்பொழுது கூட அருமையான சகோதரர் இந்த உபவாச
கட்டியை பிடிச்சி உள்ள போடு.
அது பிள்ளை அது
கூட்டத்தை முன்னின்று நடத்துவார்.
ஏ மேலே போட்டுறது.
அது அது
வாழை பிடிக்கணும்.
ஏ கயிறு
பையா
இழுங்கண்ணே.
இருங்க. போட்டோம். ஆ சுத்தி ஆண்டில் இருக்கு.
ஆ மேலே ஏற்ற வேண்டியது தானே?
அப்படியே ஆயிரும், அப்படியே ஆயிரும்.
சைது கலவி சைது கை தள்ளு கை தள்ளு.
ஏறு ஏறு.
ஒரு நான் அப்புறம் தூக்கி தூக்கி. சைது துள்ளி வேண்டாம் சைது. ரெண்டா வெட்டு ரெண்டா இது இல்லை கொஞ்சம் ரெண்டா வெட்டு ரெண்டா வெட்டு கதியா பாரு.
கழுத்தில் விழுந்துட்டல.
அருவா இருக்கு, அருவா அருவா இருக்கும் பாரு.
ஆ உடஞ்சா கொஞ்சம் பாரு கண்ணா, கொஞ்சம் இங்கிட்டு இங்கிட்டு கண்ணா. அவர் கையில் வச்சுக்கிறோம்.
இந்த கட்டகரை போட்டு கெட்டுக்கிற பிளாஸ்டிக்கரை
அருவா அருவா இருந்துலா இதில் வச்சு நான் வச்சேன்.
கண்ணை புகுந்துல ஆடுதான் அன்னைக்கு. அவள் மாட்டெல்லாம் சும்மா அடிச்சு பற்றி விடுதாள்.
கண்ணா கொஞ்சம் பாரு கொஞ்சம் பாரு. சங்கு தானே.
காலை கட்டி வைங்க வாங்க.
இவ்வளோ பெருசு வேண்டாம், பத்துல போதும்.
சின்ன சின்ன கயிறு பார்த்து காலில் இழுத்துறாம
கொம்பு கொம்பு லட்சுமி பார்த்து போ.
கொண்டான்.
இதில் போட்டுக்கா. சங்கு சொல்றத
இருபது இருபது வர வர. ஆ வாழை பிடிச்சி இழுக்கணும் பின்னாடி. வர வர. அப்படியே சார்.
அண்ணா
கொம்பு உள்ள மாட்டிக்கிட்டு
ஓ ஓ ஓ ஓ ஓ
வாழை பிடிச்சி இழுங்கண்ணே.
போருங்க வரேன், போருங்க வரேன். நீ இந்த பக்கம் வா, நீ உள்ள போ, நீ உள்ள வா.
வாழை பிடிச்சிக்கிட்டு பார்த்தேன். இது கைத்தில் கொம்புல போடுங்க.
அண்ணா
இல்ல பாரு. ஆ
கைத்தில் கொம்புல போட்ட மாதிரி நைசா.
சரி சரி.
டோர் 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 அண்ணா டோர்.
கழுத்திருவோம், கழுத்திருவோம்,
அண்ணா தள்ளு. தள்ளு தள்ளு. அப்படியே இழு என்ன இழு.
கழுத்திருவோம்ண்ணே.
கைய
கொம்பை பிடிச்சி இழுங்க, கழுத்திருவோமே.
அந்த கைத்தே லூஸ் விட்டு கொம்பெல்லாம் போடேன்.
கைது இழுத்து விடு. நீ இழுக்காண்டா. ஆ நீ பிடிச்சிக்கோ, இழுக்காண்டா.
வாழை கடியில
அண்ணா அண்ணா தூக்கி போட்டு தள்ளு. அந்த வர தள்ளு வர. ஆ அப்படி தானே என்ன உண்டு என்ன அப்படி. ஆ சரி வர இழுத்துக்கோ, சும்மா இழுத்து வை.
வராதங்க.
குட்டியாக என்ன பண்ண மாடு வர்றது? எப்போ வேறு தொண்டே கிடையாது. இந்த தொண்டு நிறைய தொண்டு.
மூணு.
புண்டை ஒரு அண்டி இதெல்லாம் தை தைக்கிறதெல்லாம் யூடியூப்ல போட்டுட்ருக்க.
ஏன் அதை போட்டானே அவன் என்னென்ன படத்தையோ போடுதான்.
போன புண்டை நீ தான்
சரி கழிச்சுப்பா.
வண்டி ஓட்டுறியா?
ஆ
ஏ கா
விட்டுட்டா விடுங்க.
பஸ்ஸில் கண்ணாடு கண்ணாடு. இந்த மாடு வச்சு மாடு
தேச்சி தேச்சி
அது இறங்குங்க வேணாம் ஐயா. வீடு
தேச்சி.
கயிறு கயிறு எடுங்க.
மாட்டில் போய் சேர்ந்துரு, தொலைஞ்சிடாதியே.
நான் பச்சை நாள் இல்லை.
பா பா, அது எல்லா மாடும் சேர்த்து.
ஹலோ, இங்கே மாடு இறக்கி நிற்கும் வெள்ள மேடம்.
ஏ ஏ கோத்தனா ரொம்ப பாவம்.
இல்லை இல்லை, இப்போ தான் வந்து நிற்க இறக்கி நிற்கும், இறக்கிட்டு அடிக்க.
அதுக்கு தாய் அங்கே போயிட்டேனே, இதை அவுத்து விட்ரு, அவுத்து விட்ருவேன்.
ஏ சும்மா மாட்டை மர என்ன புண்டை வாதிங்க.
இப்படி அவரு
ஓ ஓ ஓ
ஆ அவருங்க.
என்ன லட்சணத்தில் கட்டியிருக்க.
லட்சுமி
அடுத்தாட்ட வரச்சில் கூட ஒரு பிள்ளைய பற்றி நிற்க
சைஸ்ல கண்ணாடு. ஏய் சத்தம் போடாடு. ஆமாம், அது நிற்கவே பெரிய விஷயம்.
ஏகும்.
கரெக்டாக வச்சியா?
அவுத்தாச்சு அவுத்தாச்சு.
அது உயிரும் ரொம்ப ரொம்ப கிட்ட இப்படி ஒரு ஒரு குளறு இல்லை டக்குனு போட முடியாது.
அண்ணா
கொஞ்சம் தெரியல போது.
ஏ கொம்பு போடாத
சரி சீக்கிரம் போடுங்க.
இல்லை கையில் ஊத்துல என்ன என்ன?
கயிறு உரிடும்.
அண்ணா போச்சா?
ஒரு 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 தான் இருக்கு.
பிடிச்சா நிற்குமே.
அவசரமாக.